அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. உங்களுக்கு எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்கும் மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போயிட்டு இருக்கு நம்ம இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸில் வந்து எல்லாருமே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம்ல. இப்போ அந்த சீரீஸில் வந்து இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா தமிழக பழங்குடிகள் அப்படின்னும் போது, தமிழக பழங்குடிகள் மோஸ்ட்லி பழங்குடிகள் அப்படின்னா ஒரு மாதிரி எக்ஸ்க்ளூசிவான டாபிக், ஒரு மாதிரி இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஏன்னா அவங்க மாதிரி ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்களே கவர்மெண்ட்ல இருந்து அப்படின்ற பட்சத்துல அந்த பழங்குடிகள்ல இருந்து கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அந்த தமிழக பழங்குடிகள் எங்கெங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கிறாங்க, எந்தெந்த மாநிலத்துல முதன்மையாக காணப்படுறாங்கன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? வகுப்புக்குள்ள போயிடுவோம் வாங்க. தமிழக பழங்குடிகள் அதில் பார்த்தோம்னா முதல்ல நீலகிரி மாவட்டம் கொடுத்துருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பழங்குடிகள் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் அந்த ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கா? அந்த டிபார்ட்மெண்ட் எப்போ ஆரம்பிச்சாங்க நமக்கு தெரியணும்ல. அது எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு வாங்க. அதை ஏன் சார் இவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு கேட்டால், இப்போ அவங்க வந்து என்ன ஒரு மாடர்ன் மேனுக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அவங்க வந்து இந்த பழங்குடிய மக்கள் அப்படின்னும் போது ஒரு காட்டு பகுதியில் வசிக்குவாங்க, அவங்களுக்கும் ஒரு தனி கல்ச்சர் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு தனி சிவிலைசேஷன் இருக்கும். அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் மூலியமா அவங்களை எப்பயுமே நம்ம கவர்மெண்ட் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கூல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ஒரு ரெஃபார்ம்ஸ்ல எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏகலாவியா அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு ட்ரைபல் வெல்ஃபேருக்கு, ஏகலாவியா அப்படின்னு ஒரு பள்ளிகள் மூலியமா இந்த பழங்குடிய மக்களுக்கு வந்து கல்வியை அளிக்கிறாங்க நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து. அது மாதிரி நிறைய அவங்க ஸ்கீம்ஸ் வந்து அவங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து அவங்கள பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த வெல்ஃபேர் மூலியமா இந்த டிபார்ட்மெண்ட் மூலியமா தான் அவங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் ரெஃபார்ம்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஓகேவா? இப்போ இங்கே பார்த்தோம்னா நீலகிரி மலைன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த நீலகிரி மலை அப்படின்னும் போது ஏன் முதன்மையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பு படி இப்போ பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்புல மொத்தம் அதை நம்ம ட்ரைபல் டிபார்ட்மெண்ட் அந்த ட்ரைபல் பழங்குடி மக்கள் இருக்காங்களே அதோடைய பாப்புலேஷன் நம்ம தமிழக பகுதியில் எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தோன்னா மொத்த பாப்புலேஷன்ல மூணு புள்ளி ஒரு சதவீதம் இருந்தது. ஓகேவா? அதே பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா இருக்கும்ல, அந்த டேட்டா படி பார்க்கணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினொன்று படி ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு லட்சம் இவ்வளோ பாப்புலேஷன்ஸ் ஆஃப் பழங்குடிய மக்கள் வந்து இங்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வருது. இன்னும் பார்த்தோம்னா ஆக்சுவலாக இந்த டேட்டாஸ்ன்னு பார்க்கும்போது சில இடத்துல மாறக்கூடியது. ஏன்னா பாப்புலேஷன் சென்சஸ் நம்ம இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கோம்ல, அதனால அது சில நம்ம கூகுளில் பார்க்குறோம் அப்படின்னும் போது சில இது இன்க்ரீஸாக காட்டும், சில இடத்துல டிக்ரீஸில் காட்டும். அப்படின்ற போது ஜஸ்ட் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பேசிக் வேல்யூ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம tamil nadu ல முக்கியமாக எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு பார்க்கறதோட tamil nadu ல ஜென்ரலாக எடுத்தா அப்படின்னு பார்க்கும்போது tamil nadu ல ஒரு நாற்பது இடத்துல வந்து பழங்குடி மக்கள் வசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு டேட்டா இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னா ஒரு முப்பது டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மேஜரா இருக்காங்க. tamil nadu ல வந்து ஒரு முப்பது டிஸ்ட்ரிக்ட். அந்த முப்பது டிஸ்ட்ரிக்ட்ல எது ரொம்ப மேஜர்னா இந்த நீலகிரி மலை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இப்போ எங்கெங்க யார் யார் இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். இப்போ நீலகிரி மலைன்னு பார்க்கும்போது தோடர், கோடர், குறும்பர், பளியர் இந்த நான்கு வகையான பழங்குடிய மக்கள் தான் இந்த நீலகிரி மலையில காணப்படுறாங்கப்பா. அது நமக்கு தெரியணும். ஓகேவா? இப்போ நீலகிரி மலையில யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தோடர், கோடர், குறும்பர், பளியர் அப்படின்றது நமக்கு தெரியணும். சரிங்களா? இப்ப அடுத்தது, இப்ப tamil nadu மாநிலம் முழுவதுமா பரவி இருக்கிற அந்த பழங்குடியின மக்கள் யாரு அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அது யாருன்னு பார்த்தோம்னா மாநிலம் முழுவதும் பரவலாக இருக்கிற அந்த பழங்குடிய மக்கள் யாருன்னா இந்த இருளர்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ரீசெண்டா இந்த ஜெய்பீம் படத்துல கூட ஒரு கேரக்டர்ஸ் எடுத்துட்டு வருவாங்களா, இந்த இருளர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட பார்த்துருப்போம், அந்த பாம்பு பிடி தொழில் செய்யறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையாவே பார்த்தோம்னா இந்த இருளர்கள் வந்து ஸ்னேக்ஸ் கேட்சிங், பாம்பு பிடி தொழில வந்து முதன்மையா இருக்காங்க. ஓகேவா? அவங்களுடைய தொழிலும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி முக்கியமானது. எந்தெந்த பகுதியில் இருக்கிற எந்தெந்த பழங்குடியின மக்கள் அவங்க எந்தெந்த தொழில் செய்யறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப இந்த இருளர் நம்ம பார்த்தோம்னா அந்த பாம்பு பிடி தொழில வந்து முதன்மையா இருக்கிறாங்கப்பா. இப்ப அந்த இருளர் அப்படின்னும் போது ஜென்ரலா எப்படின்னு பார்த்தோம்னா tamil nadu ஃபுல்லா அங்கங்க பரவி இருக்கிற ஒரு சமூகம் தான் இருளர்ன்றோம். அடுத்தது முதுவர். முதுவர் எந்தெந்த பகுதி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரை, அப்புறம் கோவை, ரெண்டு. நம்ம ஈஸியா சொல்லிடலாம்ல, முதுவர் மதுரை. அந்த முதுவர் மதுரை ஆரம்பிக்குது. அப்ப மதுரைனா நமக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகணும், முதுவர் அப்படின்றது நமக்கு தெரிய வரணும். அடுத்து எந்த இடம்னா கோவை. கோவையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த முதுவர் சமூக ப- மக்கள் வந்து அந்த இடத்துல காணப்படுறாங்க அப்படின்றதே நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஓகேவா? அடுத்தது ஆனைமலை. ஆனைமலையில யாருன்னு பார்த்தோம்னா அரணாடன் அப்படின்ற ஒரு சமூகம். ஆனைமலையில வந்து இந்த அரணாடன் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்கள் வந்து இன்றளவும் வசிச்சுட்டு வராங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியுது. ஜஸ்ட் எந்தெந்த பகுதியில எந்தெந்த ப பழங்குடியின மக்கள் வந்து வசிக்கிறாங்க அப்படின்றது நம்ம கொஸ்டின் ஏரியா. அது வரையும் நம்ம வந்து முக்கியமா பார்த்துக்கக்கூடிய பகுதிகள். ஓகேவா? இன்னொன்னு, நம்ம இந்த பழங்குடியின மக்கள் அப்படின்னு இருக்காங்களே, இவங்கள பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்வாங்களே, அவங்க யாருன்னு பார்த்தா ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்கப்பா. யாருன்னு பார்த்தோம்னா எட்கர் தர்ஸ்டன் ஒருத்தர் இருப்பாரு.
ஆனந்த கிருஷ்ண பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், ஆனந்த கிருஷ்ணன். ஓகேவா? இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த த பழங்குடிகளை பத்தி ஒரு முக்கியமான ஆராய்ச்சி வந்து மேற்கொண்டிருப்பாங்க முத முதல்ல. அதே மாதிரி இந்த நீலகிரி மாவட்டம்னு பார்த்தோம்ல, அந்த நீலகிரி மாவட்டத்துல பழங்குடியினர் அருங்காட்சியகம் இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பழங்குடியினருக்குன்னு ஒரு அருங்காட்சியகம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இருக்கு. எங்க இருக்கு? நீலகிரி நம்ம முக்கியமா பார்த்தோம்ல, அப்ப அந்த நீலகிரியில தானே வச்சிருப்பாங்க, ஈஸியா ஜட்ஜ் பண்ணலாம்ல. அப்ப பாருங்க, பழங்குடியினர் அருங்காட்சியகம் எப்பத்துல இருந்து செயல்படுது அப்படின்னு பார்த்தா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. இந்த டைம் பீரியட்ல இருந்து அந்த பழங்குடியினர் அருங்காட்சியகம் அப்படின்றது வந்து நடைமுறையில இருக்குப்பா. அதுவும் நம்ம தெரியணும், எந்தெந்த பழங்குடியின மக்கள் எந்தெந்த மாதிரிலாம் அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க கல்ச்சர் எப்படி இருக்கு, அவங்களுடைய அந்த வே ஆஃப் ஆக்ஷன்ஸ், ஸ்பீச்சு அந்த மாதிரிலாம் எப்படி இருக்கு, அவங்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த மியூசியம்லயோ அப்படின்னா அந்த அருங்காட்சியகத்துல வந்து நமக்கு வந்து அந்த காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது கோவையில எந்த மாதிரி பழங்குடியினர், ஆ கோவையில இருக்கிற பழங்குடியினர் பெயர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஏரவல்லன் அப்படின்றத பார்க்குறோம். கோவையில யாருன்னு பார்த்தோம்னா ஏரவல்லன் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்கள் தான் எங்க இருக்காங்க? கோவையில இருக்காங்க, கோவைன்ற பகுதியில. அடுத்தது மலைவேடன் சொல்லிடலாம் ஈஸியா. மலைவேடன்னோடனே கொடைக்கானல் மலை நமக்கு ஞாபகம் வரணும். அப்ப மலைவேடன் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்கள் எங்க இருக்கிறாங்க சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடைக்கானல். கொடைக்கானல்ன்ற பகுதியில யார் இருக்கா? மலைவேடன் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்கள் வந்து வசிச்சுட்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது பழனி மலை, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்ல. பழனி பாலியான். அப்ப பழனி மலையில யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பாலியான் அப்படின்றது நமக்கு தெரியும். பழனி மலையில எந்த பழங்குடியின மக்கள் இருக்காங்க அப்படின்னா பாலியான் அப்படின்றது தெரியணும்ப்பா. சரி, பழங்குடியின மக்கள் வந்து எங்கெங்க எங்கெங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய கல்ச்சர் என்ன, அவங்களுடைய மியூசியம் எங்க இருக்குன்னு பார்த்தோம். அப்புறம் tamil nadu ல முதன்மையா எந்த இடத்துல வந்து பழங்குடியின மக்கள் வந்து அதிகபட்சமா வசிக்கிறாங்கன்றத நீலகிரி மாவட்டத்தை பார்த்தோம். அப்புறம் இந்த இருளர் சமூகம் அவங்க பார்த்தோன்னா இந்த tamil nadu ஃபுல்லா பரவி இருக்கிறாங்க அப்படின்றத ஒண்ணு பார்த்தோம். அடுத்து பார்த்தோம்னா அந்த பேசிக் டேட்டாஸ் அவங்கள பத்தி சின்ன சின்ன ஒரு அவங்களுடைய அந்த சமூகம் அவங்க எந்த இடத்துல வாழ்றாங்க அப்படின்றத பார்த்தோம்ப்பா. இதுதான் கொஸ்டின் ஏரியா. ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்புல வந்து வேற ஒரு சீரீஸோட நம்ம சந்திக்கலாம். Thank you so much.